Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் வித்தியாசமாக ரொம்ப ஹெல்த்தியாக மொறு மொறுன்னு டேஸ்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன், இதை போட்டலாம். 2 கைப்பிடி அளவு கொத்தமல்லி, இதையும் போட்டலாம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை, இதையும் போட்டலாம். சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவி கட் பண்ணி வச்சிருக்கிறேன், இதையும் போட்டலாம். 10 பூண்டு தோல் உரிச்சு வச்சிருக்கிறேன், இதையும் போட்டலாம். மினிமம் சைஸ் 6 பச்சை மிளகா போடுறேன். நமக்கு பச்சை மிளகா காரம் மட்டும்தான், இதை போட்டுடலாம். 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி இதை நைஸாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம்.
புதினா, கொத்தமல்லி, இஞ்சி எல்லாம் நைஸாக அரைச்சாச்சு. இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். ஜல்லடை ஒன்று வச்சு நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே ஜலிச்சு வச்ச 300 கிராம் கடலை மாவு, இதை போட்டலாம். 2.5 ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான 1 ஸ்பூன் சால்ட்டு.
நாம் எடுத்து வச்ச புதினா கொத்தமல்லி ஜூஸ் 300 கிராம் இருக்குது. இதை ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை, இதுவே போதுமான அளவாக இருக்கும். இது நல்லா கரைச்சிக்கலாம். ஒரு லெமனில் பாதி லெமன் மட்டும் புழிஞ்சு ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த ஜூஸை இதில் ஊற்றிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பெரிய சைஸ் வாழைக்காய் எடுத்துருக்கிறேன். 2 சைடு எண்டையும் கட் பண்ணிக்கலாம். பஜ்ஜி சீவுற கட்டரில் நல்லா அழுத்தம் கொடுத்து இதை சீவி எடுத்துக்கலாம்.
வாழைக்காய் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா ஸ்லைஸ் போட்டாச்சு. அழுத்தம் கொடுத்து போட்டால் தான் உடையாம நல்லா ஸ்ட்ரெயிட்டாக நைஸாக வரும். புதினா கொத்தமல்லி பஜ்ஜி பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம்.
நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிற வாழைக்காவை எடுத்து இந்த பஜ்ஜி மாவில் நல்லா டிப் பண்ணி சூடாகிற எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம்.
இப்போது பஜ்ஜி போட்டாச்சு. இப்போ மெதுவாக அப்படியே திருப்பி விடலாம். இப்போ இது ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம்.
ஹெல்த்தியான புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.